திருஞான சம்பந்தருடைய முதல் பதிகம் தோடுடைய செவியன் என்று தொடங்கும் பாடலும் அதனுடைய இறுதிப் பாடலாக அருநெறியமறை என்ற பாடலும் பாடப்படுகிறது. பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ரூபகம். தோடுடைய செவியன் விடையேறி
தோடுடைய செவியன் விடையேறி
ஓர் தூவெண் மதிசூடி
தூவெண் மதிசூடி
தோடுடைய செவியன் விடையேறியோர்
தோடுடைய செவியன் விடையேறியோர்
தூவெண் மதிசூடி
தூவெண் மதிசூடி
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி
காடுடைய சுடலை பொடி
காடுடைய சுடலை பொடி
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் கா
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன்.
காடுடைய சுடலை பொடி பூசியன்
காடுடைய சுடலை பொடி பூசியன்
உள்ளங்கவர் கள்வன்
உள்ளம் கவர் கள்வன்.
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன்
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்
உள்ளங்கவர் கள்வன்
உள்ளம் கவர்
ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த
ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த
ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த
ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த
பீடுடைய பிரமாபுரம்
பீடுடைய பிரமாபுரம்
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல் தே.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனல் தே.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
ஏ ஏ அருநெறிய மறைவல்ல முனியகன்
அருநெறிய மறைவல்ல முனியகன்
பொய்கை அலர்மேய
பொய்கை அலர்மேய
அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய
அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய
பெருநெறிய பிரமாபுரம் மேவிய
பெருநெறிய பிரமாபுரம் மேவிய
பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை
பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை.
பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை.
பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை.
ஒரு நெறிய மனம் வைத்துணர்
ஒரு நெறிய மனமை துணர்
gnanasambandar உரை செய்த
gnanasambandar உரை செய்த.
ஒரு நெறிய மனம் வைத்துணர் gnanasambandar உரை செய்த
ஒரு நெறிய மனமை துணர் gnanasambandar உரை செய்த.
திருநெறிய தமிழ் வல்லவர்
திருநெறிய தமிழ் வல்லவர்.
திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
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 வினை தீர்தல் எளிதாமே.
வினை தீர்தல் எளிதாமே.
வினை தீர்தல் எளிதாமே.
வினை தீர்தல் எளிதாமே.
ஏ ஏ.
திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் என்று பாடத் தொடங்கிய ஞானசம்பந்த பெருமான் தோடணிந்த திருச்செவிகை உடைய உமையம்மையை இடப்பாகத்தை உடையவனாய் விடைமீது ஏறி ஒப்பற்ற தூய வெண்மையான பிறகை முடிமிசை சூடி சுடுகாட்டில் விளைந்த சாம்பற்பொடியை உடல் முழுவதும் பூசி வந்து என் உள்ளத்தை கவர்ந்த கள்வன் இதழ்களை உடைய தாமரை மடலில் விளங்கும் நான்முகன் படைத்தி படைத்தல் தொழில் வேண்டி முன்னை நாளில் வழிபட அவனுக்கு அருள் புரிந்த பெருமைமிக்க பிரமபுரத்தில் எழுந்தருளியுள்ள பெருமானாக இவன் அல்லோ என இந்த பாடலுடைய ஒரு சுருக்கமான உரை. இதில் என்ன ஒன்று சிறப்புன்னு கேட்டேன்னா, தோடுடைய செவியன், சிவம் வேற சக்தி வேற இல்லை. ஏகைவ சக்தி பரமேஸ்வரஸ்ய. சிவபெருமானையும் சக்தியும் சேர்ந்தே பாடத் தொடங்கினார் முதல் பாடலில். அதோடு மட்டுமல்லாமல் இறைவனுடைய பஞ்ச கிருத்தியத்தையும் இதிலே நமக்கு கூறியுள்ளார்கள். அதாவது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவ, அனுகிரகம், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லக்கூடியதான இறைவனோடு ஒரு பஞ்ச கிருத்தியத்தை நமக்கெல்லாம் பாடி அருளியிருக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். அவருடைய கடைசி பாடலுடைய உரை, அருமையான நெறிகளை உலகிற்கும் வழங்கும் வேதங்களில் வல்ல பிரமனால் படைக்கப்பட்டதும் அகன்ற மலர் வாவியில் தாமரைகளை உடையதும் ஆகிய பிரமபுரத்தில் மேவிய முக்தி நெறி சேர்க்கும் முதல்வனை ஒருமைப்பாடுடைய மனத்தை பிரியாது பதித்து உணரும் ஞானசம்பந்தன் போற்றி உரைத்தருடைய திருநெறியாகிய அருணெறியை உரைத்த தமிழாமி திருப்பதிகத்தை ஓத வல்லவர்கள் பழவினைகள் தீர்தல் எளிதாகும். அதாவது ஊழ்வினை, ஊழ்வினைகள் தீர்வதற்கு மார்க்கங்கள் பல இருந்தாலும் ஞானசம்பந்தருடைய திருப்பதிகத்தை ஓதுதலே எளிமை வாய்ந்தது என குறிப்பிட்டு பாடுகிறார். திருச்சிற்றம்பலம்.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாட் பணிந்தேத்த அருள் செய்த. ஏடுடைய மலரான் முனை நாட் பணிந்தேத்த அருள் செய்த. பீடுடைய பிரமாபுரம் பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன் ஏ.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன் ஏ ஏ ஏ. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் gnanasambandar உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. வினை தீர்தல் எளிதாமே. வினை தீர்தல் எளிதாமே. ஏ ஏ.